மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். அனைத்து நேயர்களுக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது நிகழும் மங்களகரமான சோபகிருது வருஷம் மார்கழி மாதம் நாலாம் தேதி, சரியான ஆங்கில தேதி இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு புதன்கிழமை மாலை சுமார் அஞ்சு மணி இருபது நிமிஷத்திற்கு சனி பகவானானவர் மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்திலிருந்து கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் மூணாம் பாதத்திற்கு பயிற்சி அடைகிறார். இவர் பயிற்சி அடையக்கூடிய காலகட்டங்கள் என்பது ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையிலும் அவர் கும்ப ராசியில் இருப்பார். இந்த கும்பராசிக்குள் பயிற்சி அடையும் காலகட்டங்களில் இரண்டு பெரிய கிரகங்கள் பயிற்சி அடைகிறது. ஒன்று குரு பகவான், இன்னொன்று ராகு கேது பகவான் பயிற்சி அடைகிறார்கள். இந்த குரு பகவான் பயிற்சி அடைவது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பகவான் பயிற்சி அடைகிறார். மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி அடைகிறார். இதற்கு அடுத்த பயிற்சி பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் பயிற்சி அடைகிறார். இதை தவிர ராகு கேது, இந்த ராகு கேது என்பவர்கள் சற்றேறக்குறைய ஒன்றரை ஆண்டுகள் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயரை எடுத்துக்கொள்ளும் கால அவகாசம். அதன்படி ராகு கேதுவானவர் இன்றைய காலகட்டங்களில் மீனத்திலும் மற்றும் கன்னியிலும் இருக்கின்ற கேது பகவானானவர் இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று கும்பராசிக்கு வருகிறார் மற்றும் கேது பகவானானவர் சிம்ம ராசிக்கு வருகிறார். எப்பொழுதுமே எல்லா கிரகங்களும் வலவேட்டில் பிரயாணம் செய்யும். ஆனால் ராகு கேதுவானவர் இடவேட்டில் பயணம் செய்வார். அவ்வாறு வரும்பொழுது அவ்வாறு ஒவ்வொரு ராசி கட்டத்திற்கும் பின்னோக்கி வரக்கூடிய காலகட்டங்களே ராகு கேது பயிற்சி என்று குறிப்பிடுகிறோம். அப்பொழுது இந்த சனி பெயர்ச்சியானது இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணிலிருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்து வரையிலும் என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் தருவார் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் மற்றும் ஒரு சில ராசிகளுக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் சரியான பலன் தரவில்லை என்றால் அதற்கு உண்டான எளிய பரிகாரமும், இதனை தவிர சனி பகவானுடைய காயத்ரியையும் நம்மளுடைய சேனலில் கொடுக்கிறோம். இது இதுக்கு அடுத்ததாக நாம் பார்க்க போவது ஒவ்வொரு ராசியாக பலன்களை பார்ப்போமா? அன்பான துலாம் ராசி அன்பர்களே, சித்திரை நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதம், சுவாதி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள், விசாக நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள் அடங்கியது துலா ராசி. இந்த துலா ராசி அப்படின்னாலே அதிபதி சுக்கிரன். இவங்களை பொறுத்தளவுக்கு எப்பொழுதுமே முன்னுதாரணமாக இருக்கக்கூடியவங்க, அடுத்தவங்களை ஏமாற்ற மாட்டாங்க. வேலை செஞ்சால் அதோடைய கடைசி முடிவு வரையிலும் வேலை செய்வாங்க. இந்த மேப்புல் மேய்ஞ்சிட்டு இருக்கிறவங்கள ஏமாற்றிக்கிட்டு தெரிய மாட்டாங்க. அப்படி குணம் கொண்டவங்க இந்த துலா ராசிக்காரங்க. இவங்க எப்பொழுதுமே எதிர்நீச்சல் போட்டு பழகியவங்க. இவங்களை பொறுத்தளவுக்கு தர்மத்தின் பக்கமும் நியாயத்தின் பக்கமும் நிற்கக்கூடியவங்க. பாதிக்கப்பட்டவங்களுடைய துன்பத்திலிருந்து விடுதலை கிடைக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. இதுவரை உங்கள் ராசிக்கு நாலாம் வீட்டில் அமர்ந்திருந்த சனி பகவான் வாக்கிய பஞ்சாங்கப்படி இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு புதன்கிழமை சாயங்காலம் அஞ்சு இருபது மணிக்கு மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்திலேருந்து கும்பராசிக்கு மாறுறாரு. அவிட்ட நட்சத்திரம் மூணாம் பாதத்துக்கு. இதுவரையிலும் இருந்ததுக்கு பேர் அர்த்த ஆஷ்டமம் சனின்னு பேர். அஷ்டமம்னா எட்டு, அர்த்தாஷ்டமம்னா நாலு. அப்போ இந்த நாலாம் இடத்துல இருந்த சனி பகவான் அஞ்சாம் வீட்டில் அமர்வதனால நல்லதே நடக்கும், யோக பலன்கள் அதிகரிக்கும். சனி பகவான் உங்களின் ராசிக்கு அஞ்சாம் வீட்டில் அமர்றதுனால குடும்பத்தோட அமர்ந்து சிரித்து பேசி குதூகுலம் உண்டாக்கக்கூடிய காலகட்டங்கள். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க பூர்வீக சொத்துல இதுவரை இருந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். இனி திடீர் திடீர்னு பண வரவு அதிகரிக்கும். வீட்டை கட்டி முடித்து கிரகப்பிரவேசத்துக்கு தயாராகிடுவீங்க. அதே போல் இதுவரை தடை ஏற்பட்டிருந்த வீட்டு வேலை தொடர்ந்து நடைபெறும்.
உங்களை இதுவரையிலும் கண்டும் காணாமலும் சென்ற உறவினர்கள் உங்களை தேடி வருவாங்க. உங்களுடைய நண்பர்கள் பகைவர்களாக மாறினாங்க. அவங்களும் இப்போ உங்கள்கிட்ட வந்து வழியை பேசி உங்கள் கூட நட்பை மேம்படுத்திக்கணும்னு நினைப்பாங்க. திருமணமாகி ரொம்ப வருஷமாக குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்ட்டு உறவினர்களாலையும் மற்றவங்களாலையும் அவமானப்படுத்தப்பட்டவங்களுக்கு துலா ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்களில் சந்தான பாக்கியம் உண்டாகும். உங்களுடைய எதிர்மறை எண்ணங்கள் மறைஞ்சி நேர்மறை எண்ணங்கள் கூடும். நீண்ட நாட்களாக திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுட்டவங்களுக்கு திருமண தடையும் தாமதமும் விலகி இமீடியட்டாக திருமணம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டாகும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க சனி பகவானுக்கு பார்வைகள் உண்டு. அடுத்தது சனி பகவானுக்கு பார்வை உண்டு. எல்லா கிரகங்களுக்கும் சத சப்தம பார்வை உண்டு. சனி பகவானுக்கு விசேஷ பார்வை மூணாம் பார்வையும், அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க பத்தாம் பார்வையும் உண்டு. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க அவருக்கு பொறுத்தளவுக்கு ஏழாம் பார்வையும் உண்டு. எல்லா கிரகங்களுக்கும் உண்டான மாதிரி பார்வைகள் உண்டு. அப்போ இந்த மூணாம் பார்வையினால் உங்களுடைய ரெண்டாம் வீட்டை பார்ப்பதால் இடம் பொருள் ஏவல் அறிந்து பேசுறது சிறப்பாக இருக்கும். நீங்கள் பாட்டு அதீத தைரியத்தில் வார்த்தையை விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னாக்க தேவையற்ற சிக்கல்களை தேடிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களை மீறி உணர்ச்சி வசப்பட்டு பேசுவீங்க. உணர்ச்சி வசப்பட்டு பேசினா பிரச்சனை வரக்கூடியதா பிரச்சனை வரக்கூடியது. அதே போல் கண்களில் சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுடைய நட்பு வட்டாரம் மற்றும் உறவினர் வட்டாரங்களில் அளவோடு பேசினீங்கன்னாக்கா எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் யதார்த்தமாக பேச அதை அவங்க தப்பாக உணர்ந்து பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டங்களில் அனாவசியமாக யார் கூடயும் வாதம் விதாண்டாவாதத்தை தவிர்ப்பது சிறந்தது. வாக்கு வாக்குறுதி கொடுக்கறத தவிர்ப்பதும் சிறந்தது. சனி பகவான் உங்களின் ஏழாம் வீட்டை பார்ப்பதனால மனைவிக்கு உடல்நல தொந்தரவுகள் வர வாய்ப்புகள் உண்டு. அடிவயிறு உபாதை, டைஜஷன் கோளாறு, இது இரிட்டேஷன் ப்ராப்ளம், அதே போல் ஒவ்வொரு பிரச்சனைகளும் இந்த காலகட்டங்களில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஞாபக வரதி வாய்ப்புகளும் உண்டு. கணவன்னா மனைவியும் மனைவியுன்னா கணவனும் எக்காரணத்தை கொண்டும் வாதமும் விதாண்டாவாதமும் பண்ணாமல் இருங்க. பண்ணினா பிரச்சனை உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய லாபஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறதுனால என்ன ஆகும் அப்படின்னாக்க அபரிமிதமான லாபங்கள் கிட்டும். ட்ரேடிங்கு, ஸ்பெகுலேஷன், லாட்ரி, ரேஸு இதை மாதிரி இருக்கிறவங்களுக்கு இதை மாதிரி இதில் திடீர் பண வரவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம்னாக்க சனி பகவான் இந்த சற்றேறக்குறைய ரெண்டே முக்கால் வருஷத்தில் செவ்வாயுடைய நட்சத்திரமான அவிட்ட நட்சத்திரத்திலையும் ராகுடைய நட்சத்திரமான சதய நட்சத்திரத்திலையும் பூரட்டாதி குருவோட நட்சத்திரத்திலையும் பயணம் பண்ணுறார். இப்போ செவ்வாயுடைய அவிட்ட நட்சத்திரத்தில் பயணம் பண்ணும் பொழுது திடீர் திடீர்னு பண வரவு கிடைக்கும். அரசு அதிகாரிங்க உதவுவாங்க. இதுவரை இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். நீண்ட நாளாக குலதெய்வத்துக்கு போகணும்னு நினச்சவங்களுக்கு அதற்குண்டான வாய்ப்பும் கிடைக்கும். சனி பகவானை பொறுத்தளவுக்கு ராகுவோட நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் பயணம் பண்ணும்போது திடீர் திருப்பம் உண்டாகும். சொத்து வாங்குவது விற்பது இதில் இருந்த தடைகள் நீங்கும். திருமணம் தடைபட்டு வந்துட்டு இருந்த தம்பதிகளுக்கு, அதாகப்பட்டது ஆணுக்கோ பெண்ணுக்கோ திருமணம் தொடர்புடைய தடைகள் விலகும். நீண்ட நாளாக சந்தான பிராப்தி இல்லாதவங்களுக்கு வம்சமிருத்தி உண்டாகும். மொத்தத்தில் பார்த்தா உங்கள் வீடே சுப நிகழ்ச்சியில் களை கட்டும். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பேசக்கூட நல்ல ஆதாயமான காரியங்கள் நடைபெறும். வெளிநாட்டில் இருக்கின்ற தொழில் தொடங்கியிருக்கிறவங்களுக்கு வெற்றி வெற்றி மற்றும் நிரந்தர வருமானமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாளாக வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்கள் மூன்றாம் வீடு மற்றும் ஆறாம் வீட்டு அதிபதியான குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் பயணம் செல்வதனால முயற்சிகள் பலிதமாகும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். குழந்தை பாக்கியம் கிட்டும். திடீர்னு எதிர்பாராத இடத்துலேருந்து உதவிகள் கிட்டும். உங்களுக்கு மூத்த சகோதரர்களோ சகோதரிகளோ இருந்தால் அவங்களால ஆதாயம் கிடைக்கும். நீண்ட நாடாக வாடகை வீட்டில் இருந்தவங்களுக்கு சொந்த நிலம் வாங்கி புது வீடு கட்டி புதுமனை புகுவிழா நடத்துறதுக்கு வாய்ப்புகளும் உண்டாகும். பழைய கடன் பிரச்சனை கட்டுக்குள்ளார வரும். ஆனாலும் வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது ரொம்ப எச்சரிக்கையோட செல்லுங்க. உங்கள் மனசில் இனம் புரியாத கவலைகள் வரும். சில நேரங்களில் வீண் பழிகளையும் சுமக்க வேண்டிய வரும். இதே திருமணமான இல்லத்தரசிகளாக இருந்தாக்க உங்களுடைய குடும்பத்தில் உங்களுடைய கை ஓங்கும். கணவர் உங்களுடைய வேலைகளை பங்கு கொள்வாங்க. மாமனார் மாமியார்கிட்ட அந்யோன்யம் ஏற்படும். இதே அலுவலகம் செல்கிற பெண்ணாக இருந்தாக்க இதுவரையிலும் மன உளைச்சலில் இருந்தீங்க. அந்த மன உளைச்சல்கள் எல்லாமே விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக திருமணம் தடைப்பட்டிருந்தவங்களுக்கு திருமணம் கைகூடும்.
ஹையர் எஜுகேஷன் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஹையர் எஜுகேஷனுக்கு உண்டான ஐஐடி, ஜேஇஇ, நீட்டு போன்ற தேர்வுகளில் வெற்றி பெற்று ஹையர் எஜுகேஷன் போகிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டாகும். இதே வியாபாரிகளாக இருந்தாக்க பண வரவு உயரும். பழைய சரக்குங்க உங்களுடைய சாமர்த்தியத்தினால விற்று தீரும். உங்களுடைய லேபர்கள், அதாவது உங்களுடைய வேலையாட்கள் அடிக்கடி லீவு போட்டுட்டு இருந்தவங்க தொடர்ந்து நல்லபடியாக வேலைக்கு வருவாங்க. நிறுவனத்திற்கு விசுவாசமாகவும் இருப்பாங்க. புது புது ஐட்டங்களை கொள்முதல் செய்யக்கூடிய வாய்ப்புகள் வரும். அதே போல் ட்ரேடு ஏஜென்சி பண்ணுறவங்களுக்கு திடீர் பண வரவு வரும். அதே போல் விளம்பர சாதனங்களை வியாபாரம் செய்கிறவங்களுக்கு மிக மிக அதிகமான லாபம் கிடைக்கும். ஏற்றுமதி, இறக்குமதி, கடல்வாழ் உயிரினங்களால் ஆதாயம் உண்டு. ஏஜென்சிங்க நடத்துகிறவங்க, புரோக்கரேஜு மற்றும் கல்வி நிறுவனங்கள் நடத்துகிறவங்களுக்கு அதீதமான லாபம் கிடைக்க வாய்ப்பு உண்டு. இதை தவிர புது புது ஒப்பந்தங்கள் மூலியமாக ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. நீங்கள் வேலை பார்க்குறவங்களுக்கு உங்களுடைய அதிகாரிகள்னால சில கடினமான வேலைகள் கொடுப்பாங்க. ஆனால் அதையும் நீங்கள் எளிதில் முடித்து நல்ல பேரை வாங்குவீங்க. அதே போல் நீண்ட நாட்களாக டிரான்ஸ்ஃபர் கேட்டுட்டு இருந்தவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டாகும். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பயணம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் பயணங்கள் கிடைக்கும். அந்த பயணங்கள் மூலியமாக திடீர் பண வரவும் கிடைக்கும். மொத்தத்தில் இந்த சனி பெயர்ச்சி குழப்பங்கள், தடுமாற்றங்கள், பிரச்சனைகள் அத்தனையிலேருந்து விடுபட்டு வெளிவட்டாரங்களில் நல்ல பேர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த சனிப்பெயர்ச்சி பொறுத்தளவுக்கு அனுகூலமான சனிப்பெயர்ச்சியை அனுகூலமான சனிப்பெயர்ச்சி. அர்த்தாசிரம சனி விலகி விடுதலை, விடுதலை, விடுதலை. பிரகஸ்பதியான குருவரும் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால நல்ல சுயமுயற்சியில் சுய தொழில் தொடங்கக்கூடிய காலகட்டம். இதில் ஒரு சில பேருக்கு என்ன இருக்கும் அப்படின்னாக்கா, த நடக்கின்ற தசா புத்தியின் அடிப்படையில் பிரச்சனைகள் இருந்துச்சுன்னாக்கா, பாண்டிச்சேரிக்கு அருகில் உள்ள பஞ்சவடியில் ஸ்ரீ எம்பெருமான் ஆஞ்சநேயர் இருக்கார். அந்த ஆஞ்சநேயருக்கு ஒரு முறை வடமாலை சாத்தி வழிபட்டுட்டு வாங்க. அதே போல் பண வசதி குறைஞ்ச குழந்தைகளுக்கு படிக்கிறதுக்கு உதவி பண்ணுங்க. இது எனக்கு போக முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஆஞ்சநேயர் கோயிலுக்கு தொடர்ந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் சென்று ஆஞ்சநேயருக்கு நெய் வாங்கி வெண்ணெய் வாங்கி சாத்துங்க.
வெண்ணெய் வாங்கி சாத்தும் போது அவர் முனங்குளிரும் போது நம்மளுடைய மனமும் குளிருமா? நம்மளுடைய மனமும் குளிரும். சரி சாமி, இது ரெண்டும் என்னால் பண்ண முடியாது அப்படின்றவங்களுக்கு நான் காயத்ரி மந்திரம் சொல்கிறேன். அந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க ஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதியாத். இந்த காயத்ரி மந்திரத்தை டெய்லியே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எட்டு முறை சொல்லிட்டு வாங்க. வருகின்ற பிரச்சனைகளும் வந்த பிரச்சனைகளும் எம்பெருமான் சூரியனை கண்ட பனி போல விலகுமா? விலகும். இதுவரை பொறுமையாக கேட்ட நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.